ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் அனலில் வீழ்ந்த மலர் நாவல் பகுதி 18. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். இரவு 2 மணி. மலர் இப்போதும் உறக்கம் வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறாள். பார்ட்டி முடிந்து வீடு வந்ததும் அனல்வேந்தனை தவிர்ப்பதற்காகவே குளியல் அறைக்குள் சென்று மறைந்து கொண்டாள். வெகு நேரம் கழித்துதான் அவள் வெளியே வந்தாள். அதற்குள் அனல் உறங்கியிருந்தான். அவளும் வந்து படுத்துக் கொண்டாள். ஆனால் உறக்கம் வரவில்லை. எப்போதோ அனல்வேந்தனின் கரம் அவளை சுற்றி வளைத்து தன் மார்போடு சேர்த்து அணைக்க, அந்த அணைப்பில் அவன் மார்பில் தலை சாய்த்து நிம்மதியாக விழி மூடியவள் உறங்கி போனாள். மறுநாள் மலர் மருத்துவமனைக்கு வரும்போது அஸ்வின் அதோ வாசலில் அவளுக்காக காத்து நிற்கிறான். இவன் என்ன நிம்மதியா வாழ விடவே மாட்டான் போல இருக்கே, இவனை என்ன செய்யறது தனக்குள் கூறிக்கொண்டவள் நிதானமாக நடந்து வந்தாள். அவனை பொருட்படுத்தாமல் அவனை தாண்டி செல்ல, என்ன மலர், கண்டும் காணாத மாதிரி போற என்று கேட்டான். அவள் எதுவும் பேசவில்லை. அவளது அறையை நோக்கி நடந்தாள். மலர், நீயும் நானும் இப்படி அடிக்கடி மோதிக்கிறது எனக்கு கூட பிடிக்கல. அதனால நாம ரெண்டு பேரும் ஒரு சமரசம் பண்ணிப்போமா? சமரசம் என்று அவன் கூறும் போதே அதில் ஏதோ வில்லங்கம் இருக்கத்தானே செய்யும். நின்று நிதானமாக அவனை பார்த்தவள், என்ன சமரசம் என்று கேட்டாள். அது வேற ஒண்ணு இல்ல மலர், நீ ஒரே ஒரு நாள் என் கூட நைட் ஸ்டே பண்ணு போதும். என்ன விளையாடுறியா? விளையாடதானே கூப்பிடுறேன். நைட் டியூட்டி இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடு. முடியாதுன்னு சொன்னா என்ன செய்வ? இதே மாதிரி உன்னை டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பேன். அவளுக்கு கோபம் உச்சியை தொட்டது. ஆனால் அவள் அமைதியாக நின்றாள். ஒரு தடவை அனுபவிச்ச உடம்ப இன்னொரு முறை தொட்டு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். என்னவோ பத்தினி வேஷம் போடுற. இதுக்கு நான் இப்ப பதில் சொல்ல மாட்டேன். சொல்ற ஒரு நாள் வரும், அன்னைக்கு சொல்றேன் என்றவள் நடந்தகல அவளது செல்லுக்கு அழைத்தான் அஸ்வின். அழைப்பை ஏற்றவள், நீ என்கிட்ட இருந்து செருப்படி வாங்காம இங்கிருந்து போக மாட்ட போல இருக்கே. செருப்படியா? அதை குடுத்துட்டு நீ அப்புறமா நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா? நான் அதுக்காக எல்லாம் இப்ப கூப்பிடல. மலர், உன்னுடைய தொடையில ஒரு அழகான மச்சம் இருந்தது. அது இப்பவும் அப்படியே இருக்கான்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கு. நீ பார்த்து சொல்றியா, இல்ல நானே பார்த்து தெரிஞ்சுக்கவா? எப்படி வசதி? அவளுக்கு அழுகையே வந்துவிட்டது. நேற்று கூட இப்படித்தானே பேசினான். அழைப்பை துண்டித்தவள் தன் அறைக்குள் வந்து மேஜையில் சாய்ந்து கொண்டாள். நாட்கள் மெல்ல நகர ஆரம்பித்தது. அஸ்வின் நேரிலும் அல்லாமலும் மலரை வதைத்துக் கொண்டே இருக்கிறான். அனல்வேந்தனோடு சேர்ந்து வாழ ஆசைப்படும் அவள் மனதை அவன் இப்படி காயப்படுத்திக் கொண்டே இருக்க அவளால் அனல்வேந்தனை நெருங்க முடியவில்லை. வேண்டுமென்றே அவனை தவிர்த்து கொண்டிருக்க அதை அவன் புரிந்து கொண்டதாலோ என்னவோ அவளிடம் அவனும் நெருக்கம் காட்டுவதில்லை, விலகியே இருக்கிறான். அஸ்வின் தொடர்ந்து அவளை வதைத்துக் கொண்டே இருக்க அவனை கொன்று விடலாமா என்று கூட அவளுக்கு தோன்றியது. அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை. மலர் நோயாளிகளை பார்த்து கொண்டிருக்கும் போது அனல்வேந்தன் முதியவர் வேடம் அணிந்து அவளை சந்திக்க வந்தான். அவனை கண்டதும் அவள் முகம் மலர்ந்தது. வாங்க ஐயா, உடம்புக்கு என்ன என்று கேட்டாள். உடம்புக்கு எதுவும் இல்லம்மா, இன்னைக்கு என்னுடைய பிறந்த நாள். வீட்லயே சின்னதா ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். உன்னையும் கூப்பிடலான்னு வந்தேன். எத்தனை மணிக்கு ஐயா பார்ட்டி? நீ எப்பம்மா ஃப்ரீயாவ? ஒரு 5 மணி ஆகும். ஒரு 5:30க்கு என் வீடு வந்து சேர்ந்துடுவியா? வீடு இங்க பக்கத்துலதான் இருக்கு. கண்டிப்பா ஐயா. அட்ரஸ் நான் லொக்கேஷனை ஷேர் பண்ணிடுறேம்மா, நீ வந்துடு. லொக்கேஷனை ஷேர் பண்றீங்களா? உங்ககிட்ட சாதாரண செல்போன் தானே இருந்தது. இப்ப ஒரு புது செல்போன் வாங்கிட்டேம்மா, உலக செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக. ரொம்ப நல்லதையா. நீ வந்துடுவல்ல? வந்துடுவேன் ஐயா, நீங்க லொகேஷனை மட்டும் ஷேர் பண்ணிடுங்க. அவன் எழுந்து சென்றான். மாலை 5:30. முதியவர் அனுப்பிய லொகேஷனுக்கு வந்து சேர்ந்தாள் மலர். சின்ன ஒரு அழகான வீடு. வாசலிலேயே நின்று கொண்டிருக்கிறார் முதியவர். அவளை கண்டதும் முகம் மலர்ந்தவர், வாம்மா என்று அவளை வரவேற்று வீட்டிற்குள் அழைத்து வந்தார். வீட்டில் ஒருவரும் இருக்கவில்லை. அதை கண்டு மலருக்கு வியப்பு. என்னய்யா சின்ன ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க, ஆனா வீட்டுல யாரையுமே காணோமே. சட்டென்று அவன் முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டு, என்னை யாருக்கும் வேண்டாம்மா, என்னுடைய மனைவி இன்னைக்கு கண்டிப்பா என்னை தேடி வருவான்னு எதிர்பார்த்தேன். சின்ன ஒரு பார்ட்டி இருக்குன்னு அவளுக்கும் மெசேஜ் அனுப்பியிருந்தேன், ஆனா வரல. என்னுடைய மகனும் வர முடியாதுன்னு இப்ப கொஞ்சம் முன்னாடி தான் போன் பண்ணி சொல்றான். ஏதோ அவசர வேலையாம், ஃபேமிலியோட டெல்லிக்கு கிளம்புறானா. சரி போயிட்டு வரட்டும், அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க சந்தோஷம். நீ கூட வரமாட்டேன்னு தாம்மா நினைச்சேன், ஆனா வந்துட்ட, சந்தோஷமா இருக்கு. முதியவரின் வேதனையை கண்டதும் மலரின் விழிகள் பனித்தது. ஐயா, நீங்க ஏன் தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் மனசுல போட்டு மனசை குழப்பிக்கிறீங்க? உங்களை யாருக்கும் வேண்டான்னு யார் சொன்னா? எல்லாருக்குமே உங்க மேல பாசம் இருக்கு, ஆனா அதை வெளிப்படுத்த கொஞ்சம் தாமதமாகுது, அவ்வளவுதான். நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் உங்ககிட்ட பாசமா நடந்துப்பாங்க. ஜன்னலையே பார்த்தபடி அமர்ந்திருந்த அனல்வேந்தன் ஒரு நிமிஷம்மா என்று கூறிவிட்டு எழுந்து ஜன்னலின் அருகில் வந்தான். சிறிது நேரம் ஜன்னலின் அருகில் நின்று வெளியே நிற்கும் யாரையோ பார்ப்பது போல் தலையை அங்கும் இங்கும் அசைத்து பார்த்தவன், உன்னுடைய அத்தை பையன் ஏமா உன்னை பின்தொடர்ந்து வரான் என்று கேட்டான். யாரு, அஸ்வினா? பேரெல்லாம் தெரியாதுமா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன்ல, ஒரு தடவை என்னை இடிச்சிட்டு கூட போனான், அந்த பையனே தான். அதோ நான் பாக்குறது தெரிஞ்சதும் காரை எடுத்துட்டு கிளம்பிட்டான் என்று கூறியவன் திரும்பும் போது மலர் ஜன்னலின் அருகில் வந்து விட்டாள். அவள் வருவாள் என்று அவனும் எதிர்பார்த்தான். அதனால் அல்லவா அப்படி ஒரு பொய்யையும் சொன்னான். ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தவள் அங்கு காரோ அஸ்வினோ இல்லாததை கண்டு போயிட்டானா என்று கேட்டாள். அவன் போயிட்டான் என்றவன் வந்து இருக்கையில் அமர அவளும் வந்து அமர்ந்தாள்.
உனக்கும் அந்த பையனுக்கும் இடையில ஏதோ பிரச்சனை ஓடுதுன்னு புரியுதுமா? என்னான்னு கேட்டா சொல்லவும் மாட்டேன். ஏதோ எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தரா நினைச்சு நான் உன்னை நேசிக்கிறேன். அந்த பாசத்துல நான் அந்த அஸ்வினை பத்தி ஏதாவது கேட்டாலும் நீ என்ன வெளியாளா பாக்குறதால கண்டிப்பா சொல்ல போறதில்ல. சரி, அதை விடு. சொந்த ரத்த பந்தமே வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போகுது. தொட்டு தாலி கட்டுனவளும் திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறா. உனக்கு மட்டும் என் மேல பாசமும் மரியாதையும் எப்படி வரும்? ஐயா, அப்படியெல்லாம் இல்ல. ஆனா அந்த கசப்பான நாளை நான் மறக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்கேன். அதனாலதான் சொல்ல தயங்குறேன். சரி, மறக்க முயற்சி செஞ்சுட்டு இருக்க, மறக்க முடியுதா? இல்லை என்று அவள் தலையசைத்தாள். அது எப்படிமா மறக்க முடியும்? அதை ஏதோ ஒரு பெரிய ரகசியம்னு நினைச்சு நீ மனசுக்குள்ளேயே புதைச்சு வச்சிருக்கிறதால அதை மறக்க முடியல. ரொம்ப நம்பகமான ஒருத்தர்கிட்ட அதை மனசு விட்டு சொல்லிட்டா அது அதோட ரகசிய தன்மையை இழந்துடும். அப்புறமா அதை மறக்க கஷ்டம் எதுவும் இருக்காது. அது உண்மைதான், அது அவளுக்கும் தெரியும். ஆனால் யாரிடம் கூற முடியும்? அனல் அல்லது அப்பா அம்மாவிடம் சொல்ல முடியாது. அவர்களுக்கு உண்மை தெரிந்தால் அஸ்வினின் கதி அதோ கதிதான். அவன் திருந்தினால் நலம் என்று இப்போதும் அவள் நினைக்கிறாள். பழகி பார்த்தவரை இந்த முதியவர் நல்லவர்தான், நம்பகமானவரும் கூட. ஆனாலும் இவரிடம் கூறுவது சரியா? இவரிடம் கூறுவதால் தனக்கு என்ன பிரச்சனை வந்துவிடப் போகிறது என்றும் அவள் மனம் சிந்தித்தது. என்னம்மா, இவங்கிட்ட சொல்றதா வேண்டாமான்னு யோசிக்கிறியா? சொல்லக்கூடாதுன்னு எல்லாம் இல்ல ஐயா, ஆனா சொல்ல மனம் வரல. சரிம்மா, அதை விடு. அதை பத்தி பேசி நாம ஏன் நம்ம டைமை வேஸ்ட் பண்ணணும் என்று கூறியவன் அவள் கண்டிப்பாக தன்னை நம்பி நடந்ததை கூறுவாள் என்ற நம்பிக்கையோடு அமைதி காத்தான். ஐயா, உங்ககிட்ட சொல்றதுனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இந்த உலகத்துல நான் நம்புற ரொம்ப நம்பகமானவங்கள்ல நீங்களும் ஒருத்தர். அந்த நம்பிக்கையில உங்ககிட்ட அந்த விஷயத்த நான் சொல்றேன் என்றவள் மெல்ல பேச ஆரம்பித்தாள். செவிகளை கூர்ப்பித்து அவள் கூறுவதை கேட்க ஆரம்பித்தான் அனல். ஐயா, என்ன காரணத்தினாலன்னு தெரியல, என்னுடைய அத்தை, மாமா, பாட்டி 3 பேரும் நான் எப்ப கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அஸ்வினை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு என்னுடைய சின்ன வயசுல இருந்தே என்கிட்ட சொல்லுவாங்க. அப்ப எனக்கு 6-7 வயசுதான் இருக்கும். அப்ப கல்யாணத்தை பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது. ஆனா என் மனசுக்குள்ள அஸ்வினை நுழைச்சிடணும்ன்ற எண்ணத்தோட அவங்க என்ன பார்க்கும் போதெல்லாம் இப்படிதான் பேசுவாங்க. அஸ்வினை பத்தி மட்டும்தான் பேசுவாங்க. அத்தையும், நீ என்னுடைய வீட்டு மருமகளா வந்துட்டா உன்னை ராணி மாதிரி பாத்துப்ப, என்னுடைய அண்ணன் பொண்ண நான் அல்லாம வேற யாரு ராணி மாதிரி பாத்துப்பா, வேற எவ வீட்டுக்காவது நீ மருமகளா போனா அவ உன்னை கொடுமைப்படுத்துவா அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஏன்னு தெரியல, காரணமே இல்லாம எனக்கு அப்பவே அஸ்வினை பிடிக்காது. காரணமே இல்லாமன்னு சொல்லிடவும் முடியாது.
அவன் பட்டாம்பூச்சிகளை பிடிச்சு அதோட சிறகுகளை பிச்சு வீசி எறிஞ்சிடுவான். அப்படி செய்யாதடா, அது பாவம்டா, செத்துடும், அதுக்கு வலிக்கும் அப்படின்னு எல்லாம் சொல்லி நான் தடுப்பேன், கெஞ்சுவேன். ஆனா அவன் காதுலயே வாங்கிக்க மாட்டான். சும்மா போற நாயை கூட விட மாட்டான். கல் எடுத்து அடிப்பான். நாய் குட்டிகளை கூட குட்டின்னு கூட பார்க்காம அடிப்பான். இதையெல்லாம் பார்த்து பார்த்து எனக்கு அவன் மேல ஒரு வெறுப்பு. நான் 7வது படிக்கும் போது ஒரு தடவை வீட்டுக்கு வந்த அத்தை, உன்னுடைய பொண்ணை என் வீட்டு மருமகளாக்கிக்க ஆசைப்படுறேன்னா அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அப்பா, அவ ரொம்ப சின்ன பொண்ணு, முதல்ல அவளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியட்டும், அந்த நேரம் அவளுக்கு யார பிடிச்சிருக்குன்னு கேட்போம், அவ யார கை காட்டினாலும் அவருக்கே நான் அவளை கட்டி வச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி அத்தையோட வாயை அடைச்சிட்டாரு. அந்த நேரம் அஸ்வினும் மாமாவும் அத்தை கூட இருந்தாங்க. அந்த சம்பவத்துக்கு அப்புறமா அஸ்வின் என்ன காதலிக்கிறதா சொல்லிக்கிட்டு என் பின்னாடி சுத்த ஆரம்பிச்சான். ஆனா எனக்கு அவனை சுத்தமா பிடிக்கல. அந்த நேரத்துல அவனுடைய மனசு நோகுமேன்னு முதல்ல நான் எதுவும் சொல்லல. அவனை தவிர்த்துட்டு போயிட்டே இருந்தேன். ஆனா அவன் விடல, என் பின்னாடியே சுத்திட்டு இருந்தான். ரொம்ப டார்ச்சர் பண்ணான். அதுக்கப்புறமா என்னால பொறுத்துக்க முடியல. உன்னை எனக்கு பிடிக்கலன்னு அவன் முகத்துக்கு நேராவே சொல்லிட்டேன். ஏண்டி பிடிக்கலன்னு சொல்லி கேட்டான். எனக்கு பிடிக்கல அவ்வளவுதான் சொன்னேன். இப்ப பிடிக்காதடி, ஆனா பிடிக்கிற ஒரு நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு போனான். அப்படி ஒரு நாள் வந்தது என்றவளின் விழிகள் நிறைந்து வழிந்தது. அவள் கண்களில் வழிவது கண்ணீர் அல்ல, ரத்தம் என்று அனல்வேந்தனுக்கு தோன்றியது. அவள் முகத்தில் அந்த அளவு வேதனையை அவன் விழிகள் கண்டன. பகுதி 18 நிறைவடைந்தது. பகுதி 19 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.